பொண்ணு தினமும் ஒரு மாதுளம்பழம் சாப்பிடணும். இரவில் ஒவ்வொரு செவ்வாழைப்பழம் சாப்பிடணும். சாப்பிட்டாக்கா கவுண்டு கூடும், குழந்தை செல்வம் கிடைக்கும். இது சிறந்ததொரு நாட்டு வைத்தியம். தவறாமல் பாலில் எள்ளு ஒரு ஸ்பூனு, நல்ல 100 கிராம் எள்ளை வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எள்ளு காலையில் ஒரு டம்ளர் பாலில் அந்த எள்ளை போட்டு கலக்கி கடக்குன்னு வெறும் வயிற்றில் குடிக்கணும். உங்கள் மருமகன் குடித்தாங்கன்னா கவுண்ட்டு கூடும். உங்கள் பொண்ணு மாதுளம்பழம் சாப்பிட்டுட்டே இருந்தால் கர்ப்பத்தில் உள்ளதெல்லாம் நல்லாகி கருப்பிடிக்கும். இந்த ரெண்டையும் செய்யுங்க. சயின்டிஃபிக்கலாகவும் செய்யுங்க, ஆன்மீகமாகவும் செய்யுங்க, குழந்தை கிடைக்கும். இப்போ துலாத்துக்கு சுவாதிக்கு நல்ல நேரம். துலாத்தை குரு வந்து 5ஆம் பார்வையாக பார்க்காரு. ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்கும். இந்த 12 செவ்வாய்க்கிழமை அர்ச்சனை பண்ணுங்கள். இந்த நான் சொன்ன கை வைத்தியத்தையும் ஃபாலோ பண்ணுங்க, கிடைக்கும். ட்ரெண்டிங் டிக்டாக் உமாதேவி 6 7 8 9 18 2 20 27 7 34 34 4 3 7. அரசு வேலை கிடைக்க நீங்கள் விநாயகருக்கு திங்கக்கிழமை தோறும் நீராஞ்சன விளக்கு போடுங்க. ஒரு தேங்காய் வாங்கிட்டு போய் திங்கக்கிழமை கோயில்லையே உடச்சி தண்ணி அரச மரத்துக்கு ஊற்றிட்டு அந்த 2 முறி நிறைய தேங்காய் எண்ணெய் ஊற்றி 4 திசைக்கும் திரி போட்டு சந்தனம் குங்குமம் தொட்டு வச்சு ஒரு இலையில அரிசி பரப்பி ஒரு கை அரிசி பரப்பி 2 தேங்காய் முறியும் வச்சு பொருத்திருங்க. அப்படியே சாமி கும்பிட்டுட்டு விட்டுட்டு போயிருங்க. கோயிலுக்கே அதை விட்டுட்டு போயிடணும். 12 திங்கக்கிழமை செய்யுங்க, அரசு வேலை கிடைக்கும். எனது மகள் 7 7 14 15 17 7 1 8. அமுதா கணேசன், உங்களுக்கு நம்பர் 8 வருது. நீங்கள் பைரவரை சனிக்கிழமை தோறும் செவ்வரளி சாத்தி 6 நல்லெண்ணெய் தீபம் போட்டு 12 சனிக்கிழமை கும்பிட்டுக்கிட்டே வாங்க. அந்த பெண்ணுடைய ஜாதகத்தை ஜெராக்ஸ் எடுத்து சாமி பாதத்தில் வச்சு 12 சனிக்கிழமை அர்ச்சனை செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கிடைக்கும். தேங்க்யூம்மா, thank you. Priya Kavya, very good.
2 8 9 18 18 2 20 26 30 34 4 3 7. Ganapathi வாராரு, விநாயகர் வாராரு. நீங்கள் விநாயகருக்கு 48 நாள் தயிர் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு, சரிங்களா? சங்கடகர சதுர்த்திக்கு கொழுக்கட்டை செஞ்சு பிரசாதம் கொடுத்து எல்லாருக்கும் தானம் பண்ணுங்க. உங்கள் டேட்டுக்கு 7 வருது. இன்னொரு பரிகாரம் இருக்குது, செய்வீங்களா? பைரவருக்கு அஷ்டமி தோறும் செவ்வரளி சாத்தி 2 எள் தீபம் போடுங்க. ரெண்டையும் செஞ்சுக்கிட்டே வாங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சரியா? இப்போ பிரான்சிகாவுக்கு தான் இப்போ சொன்னது நான், லாவண்யாவுக்கு தான் நான் இப்போ சொன்னேன். பிள்ளையாரை போய் பிடிச்சிக்கோங்க. பைரவருக்கு அஷ்டமி தோறும் செவ்வரளி சாத்தி 2 எள் தீபம் போடுங்க. லிகோரியா பிரான்சிஸ் இந்து டெம்பிளுக்கு போவீங்களா? இல்லை இந்து டெம்பிளுக்கு போக மாட்டீங்கன்னா ஆர்ஃபனேஜ் குழந்தைகளுக்கு போய் உங்கள் பிறந்த நாளைக்கு இனிப்பு வழங்குங்க. உங்கள் பொண்ணு பிறந்த நாளைக்கு போய் இனிப்பு வழங்குங்க. குழந்தை செல்வம் கிடைக்கும்.